வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் நாடு என்கின்ற அதிகாரத்தில் ஐந்தாவது குறள். பல்குழுவும் பாழ் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல் குறும்பும் இல்லது நாடு. பல்குழுவும் பாழ் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல் குறும்பும் இல்லது நாடு. சரி, பல்குழு அப்படின்னா மாறுபட்ட கருத்துக்களை உடைய பல பல வகையான குழுக்கள். அது என்னென்ன குழுக்கள் அப்படின்னு அப்புறமேட்டு பார்க்கலாம். அடுத்தது பாழ் செய்யும் உட்பகை, அதாவது கூட இருந்தே குழி பறிக்கிறதுன்னு சொல்லும் பாருங்க, அதுதான் இங்கே. அதாவது ஒரு அரசனையோ அல்லது ஒரு நாட்டு மக்களுக்கோ கூட அவங்க கூடயே இருந்து அவர்கள் வந்து அவர்களோட அழிவுக்கு வந்து வழிவகுக்கக்கூடிய அந்த மாதிரி பகை. அதுவும் வேந்தலைக்கும் கொல் குறும்பும், அது சமயம் வந்தால் அரசனையே கூட கொல்லக்கூடிய குறும்பர். குறும்பர் அப்படின்றதுக்கு ரெண்டு பொருள் வருது. ஒன்று குறுநில மன்னர்கள் அப்படின்னு ஒரு பொருள், இன்னொன்று வந்து இந்த வேட்டையாடுவார்கள். குறுநில மன்னர்களில் வந்து வேட்டை அந்த யார் சொல்கிறது, வேடுவர் தலைவன் அவங்கெல்லாம் வருவாங்க. இன்னொருத்தவங்க வந்து அந்த குறும்பர்கள்லாம் வஞ்சகர்கள், அவர்களும் வருவாங்க. ஆக குறும்பர்னால் ரெண்டு பொருளும் வருது, வஞ்சகர்கள் ஒன்று, குறுநில மன்னர்கள். இவங்க வந்து கொல் குறும்பும் அப்படின்னா ஒரு சமயம் கிடைச்சதுனாக்கா அரசனையே கொல்லக்கூடிய எண்ணம் உடையவர்கள். இவங்க மூணு பேரும் இல்லாமல் இருக்கிறது தான் வந்து நாடு அப்படின்னு சொல்கிறார். முதல் குறளில் வந்து என்னென்ன இருக்கக்கூடாது அப்படின்னு மூணு சொன்னார் இல்லையா? உருப்பசியும் ஓவாப்பினையும் செருப்பகையும். இப்போ என்ன சொல்கிறாரு? பல்குழுவும் பால் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல் குறும்பும் இல்லது. ஆக இந்த ஆறும் ஒரு நாட்டில் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறாரு. இப்போ இந்த பல்குழு அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா, அது என்னென்ன மாதிரி குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதியின் பெயரால் அப்போவே சொல்லியிருக்காரு அவர் பரிமேலழகர் உரையில். அதே போல் கடவுள் பற்றி, அதாவது மதம், வேறு வேறு மதங்களை சார்ந்தவர்கள் வந்து எல்லாமே சில சில உட்பிரிவுகள் வந்து எப்போவுமே இல்லாமல் இருக்காது. குழுக்கள் வந்து ஒரு நாட்டில் இல்லாமல் இருக்காது. ஆனால் அந்த குழு உணர்வையும் தாண்டி நாம் இந்த நாட்டின் பிரஜைகள் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு தான் இருக்கணும். இப்போ இந்தியா அப்படின்னு எடுத்துட்டோம்னா நமக்கு இடையில வந்து எவ்வளவோ வந்து குழு பிரிக்கலாம். நம்ம தமிழ் பேசுகிறவங்க, மலையாளம் பேசுகிறவங்க, கன்னடம் பேசுகிறவங்க, தெலுங்கு பேசுகிறவங்க, அப்படி மொழி பார்த்திங்கன்னா அதே போல் மதம் பார்த்திங்கனாலும் பிரிக்க முடியும். அது தமிழ்நாட்டுக்குள்ளேயே நம்ம ஜாதியை வச்சுன்னு பிரிச்சுன்னு இருக்கோமே, அப்புறம் என்ன? ஆனால் இதெல்லாம் மீறி நாம் இந்தியர்கள் அப்படின்னு ஒன்றுபட்டு நிற்கும்போது தான் இந்த தேசத்தை வந்து நம்ம வந்து பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் வந்து இந்த உட்பகையில் வந்து பார்த்திங்கனாக்கா ஆறலைப்பார், கள்வர், குரலை கூறுவர் ஆகிய மக்களும் பன்றி, புலி, கரடி முதலிய விலங்குகளும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இந்த ஆறலைப்பார் அப்படின்னா வழிப்பறி கொள்ளையர்கள், நம்ம போகிற வழியில் நம்மளை நிறுத்தி கொள்ளையடிக்கிறவங்க. கள்ளர்கள் அப்படின்னு கள்வர்கள் அப்படின்றவங்க வந்து வீட்லேயோ இல்லை மற்ற எங்கள் இடத்துலையோ வந்து திருடுறவங்க. குரலை கூறுவார்னா புறம் சொல்வது.
இவங்க புறம் சொல்பவர்களை வந்து உட்பகையில் சேர்த்துறார், பார்த்துக்கோங்க. இவங்கெல்லாம் உட்பகை மக்கள். அப்புறமேட்டு இந்த வந்து மக்களை அழிக்கக்கூடிய விலங்குகள் அதுவுமே வந்து உட்பகை. அந்த விலங்குகள் இல்லாமல் ஒரு நாட்டில் வந்து இல்லாமல் அதுங்களுக்குன்னு ஒரு எல்லைக்கு உட்பட்டு அது அந்த விலங்குகள் வாழ்வதற்கு ஒரு வாழ்வாதாரம் பண்ணிவிட்டு அதை தாண்டி அது வரும்போது அதிலிருந்து மக்களை காப்பது ஒரு கடமை அரசனுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது உட்பகை. குறும்பர் அப்படின்றது தான் நம்ம ரெண்டு பார்த்தோம். அதாவது குறுநில மன்னர்கள், அவனுக்கு வந்து கப்பம் கட்டிகிட்டு இருக்கவன் எப்படா இவனை தொலைச்சி கட்டலான்னு பார்க்குறது, அல்லது வஞ்சகத்தால் அப்படி அந்த ரெண்டு பேருமே கொல் குறும்பர். இந்த மூன்று பேரும் இல்லாமல் இருக்கணும். ஸோ நாட்டினுடைய ஒற்றுமைக்கு வந்து குந்தகம் விளைக்கக்கூடிய குழுக்கள் இருக்கக்கூடாது, பால் செய்யக்கூடிய உட்பகை இருக்கக்கூடாது, வேந்தனை கொல்லணும்னு நினைக்கின்ற வஞ்சகர்களும் இருக்கக்கூடாது. இந்த மூணு பேரும் இல்லாமல் இருக்கிறது ஒரு நல்ல நாடுன்னு சொல்கிறாரு. நாளை குறளில் என்ன சொல்கிறாரு நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.